கடலூர் புவனகிரி ஆதிவராக நத்தம் ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப் பள்ளியில் வழங்கப்பட்ட காலை உணவில் பல்லி விழுந்ததாக புகார். பெற்றோர்கள் முற்றுகையிட்டு தலைமை ஆசிரியர், சத்துணவு பணியாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுங்க. எங்க பசங்களுக்கு என்ன ரிசல்ட் சொல்லுங்க. அது எத்தனை பசங்க சாப்பிட்டாலும் அத்தனை பசங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. பள்ளினா என்ன சாதாரணமா? ஸ்கூல்ல நடக்குது இது. என்கிட்ட பள்ளி.
நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு பொறுப்பாளர் மற்றும் யூடியூபர் சாட்டை துரைமுருகன் மீது தவெக புகார். விஜயை சந்திக்க வரும் பெண்களை இழிவுபடுத்தி விட்டதாக ஆன்லைன் வழியாக புகார் அளித்துள்ளனர். தமிழகத்தை உலுக்கிய நாமக்கல் கிட்னி முறைகேடு குறித்த வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒத்திவைத்துள்ளது. இந்த வழக்கில் சிறப்பு குழு விசாரணையில் எந்த முன்னேற்றமும் இல்லை என மனுதாரர் தரப்பில் சொல்லப்பட்ட நிலையில் வழக்கு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஜெர்மனி, இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பதினைந்தாயிரம் கோடிக்கும் மேல் அந்நிய முதலீட்டை கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswami வெள்ளை அறிக்கை விட வேண்டும் என தனது பிரச்சாரத்தில் பேசி வந்தார். இது குறித்து அமைச்சர் டி ஆர் பி ராஜாவிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டபோது, இபிஎஸ்க்கு புரிய வேண்டுமானால் அவருக்கு இதைத்தான் காட்ட வேண்டும் என வெற்று வெள்ளை காகிதத்தை காட்டி கிண்டல் செய்துள்ளார். அதிமுக முகவர்கள் கூட்டமானது தூத்துக்குடி அருகே உள்ள மாப்பிள்ளையூரணி பகுதியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு செய்தியாளர்கள் சந்திப்பில் பல கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது தேர்தலுக்கு இன்னும் காலம் உள்ளதால் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என தெரிவித்துள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு இருக்கும் கூட்டணி கூட பிரியலாம் என கூறியுள்ளது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடக்கும் சட்டசபை தேர்தலை முன்னிட்டு மாநில பாஜக தேர்தல் பொறுப்பாளர்களாக ஜெயந்த் பாண்டா மற்றும் முரளிதர் மொஹோல் ஆகியோரை நியமித்து பாஜக தலைவர் ஜே பி நட்டா உத்தரவிட்டுள்ளார். வங்கக்கடலில் மியான்மர் கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக மியான்மரை ஒட்டிய வங்கக்கடல் பகுதியில் புதிதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று கூறப்படும் நிலையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ள மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. நாளை மழை பெய்ய வாய்ப்புள்ள மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ள மாவட்டங்கள் கோவை, நீலகிரி. காங்கிரஸ் கட்சிக்கு ஏழைகள், வனவாசிகள் குறித்தோ அவர்களின் தேவைகள் குறித்தோ எந்த கவலையும் இல்லாமல் இருந்தது. அடல் பிகாரி வாஜ்பாய் ஆட்சியில்தான் முதன் முதலாக மலைவாழ் மக்களுக்காக தனி அமைச்சகம் உருவாக்கப்பட்டது என ராஜஸ்தானில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
இந்தியா வெற்றிகரமாக அக்னி ஏவுகணையை சோதனை செய்துள்ளது. டிஆர்டிஓ மூலம் முதன்முறையாக ரயில் தளத்திலிருந்து இலக்கை நோக்கி தாக்கும் வகையில் அக்னி ஏவுகணை வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது. இது ஆயிரம் கிலோமீட்டர் முதல் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரையிலான இலக்குகளை தாக்கும் என்று சொல்லப்படுகிறது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் தேச விரோத சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நடந்த கூட்டத்தில் நடிகர் பிரகாஷ்ராஜ் வலதுசாரி இஸ்ரேல் அரசும் இந்திய இந்துத்துவ அரசும் மக்களை அழிக்க வேண்டுமென நோக்கத்துடன் செயல்படுகிறது, இதற்கு எதிரான குரல் கொடுக்க வேண்டும் எனவும், உலகில் யாரும் எந்த மூலையிலிருந்தும் இன்னொரு இடத்திற்கு எந்த தடையுமின்றி செல்லலாம், இதில் சட்டவிரோத குடியேறிகள் ஊடுருவல்காரர்கள் என்பது ஒன்று இல்லை என்று சர்ச்சைக்குரிய வகையில் பேசியுள்ளார். தொடர்ந்து தேசியத்திற்கு எதிராக பேசி வரும் பிரகாஷ்ராஜ் கைது செய்யப்படுவாரா என பலரும் சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
You all should understand that this right-wing government and the right-wing governments of the world wants us to watch a genocide. They want it to make it into a new normal. The Indian right wing is waiting for Israeli to achieve their genocide so that they can do that too.
West Indies அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடும் இந்திய அணியின் வீரர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. வாஷிங்டன் சுந்தர், ஜெகதீசன் மற்றும் சாய் சுதர்சன் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.